இதுக்கப்புறம் முடிவு வந்துட்டேன் எங்கள் இயக்கு சங்க தலைவர் உதயகுமார் சார் மாதிரி வந்தவுடனே பேச கிளம்ப வேண்டியதான் கடைசி வந்துட்டு அப்புறம் நீங்கள் டைம்னு சொல்லி உங்களுக்குன்னு சண்டை வந்து இது தவிர்க்கணும்னா நான் வந்த உடனே கிளம்புறதா நீங்கள் நல்லது யார் சொல்ல போல் நான் தயாரிப்பாளும் சரி டேரக்டர் யார் தப்பாக நினைக்கிறீங்க எல்லாருமே பேசும்போது ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் இதுமாதிரி பேசுனீங்கன்னா நல்லா நல்லாயிருக்கும் அப்போ தான் கண்டன் நல்லாயிருக்கும் அந்த மீடியாவை பார்ப்பாங்க போவாங்க இல்லை மணி அளவில் பேசி யாரும் பார்க்கறது இல்லை நான் ஓப்பனாக சொல்லி என் சங்கத்தில் உள்ளார சரியாக பார்க்கறதில்லை அதனால இவர் ஒவ்வொரு பங்குக்கு அதனால் உண்மையாக சரி வேறு ஒன்றும் இல்லை அதனால தான் ஓகே பசோடு இருப்பிய எனக்கும் பசிக்க ஆரம்பிச்சுன்னு போனங்க முதல்ல கலைமாமணி விருது பெற்ற நிகில் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் ஆமாம் ஆமாம்மா ஒவ்வொரு வருஷமும் இந்த கலைமாமணி விருது அறிவிப்பாங்க அப்பும்போது பார்த்தா மேக்ஸிமம் பார்த்தா பெரும்பாலும் அப்போ எது ஆளுங்கட்சியோ அந்த கட்சி சார்ந்த தான் மேக்ஸிமம் தெரியும் ஆனால் இந்த முறை ஒரு ஆர்க்கியமாக இருந்துச்சு இந்த பெரும்பாலும் ஒரு கட்சி சார்ந்த ஆட்களாக இல்லை பொதுவான உண்மையிலே திறமையான ஆட்களுக்கு கலைமாமணி விருது கிடச்சிருக்கு அதில் ஒருவர் தான் நம்ம நீளவர்கள் வாழ்த்துக்கோ சார் நிறைய வாழ்த்துலாம் டைம் இல்லை பிடிச்சிக்கோ வீர வீரத்தமிழச்சிக்கு அப்புறம் வருவோம் வீரத்தமிழன் அவர் யாருன்னா யார் உண்மையில் ஒத்துக்கிறாங்களோ முக்கியமாக குடும்பத்தில் நடக்கிற விஷயத்தை உண்மையை ஒத்துக்கிறாங்களோ அவங்க வீரத்தமிழன் அப்படி பார்த்தா எங்கள் இயக்குனர் ராஜகுமார் இருக்கார்ல அவர் தான் வீரத்தமிழன் உண்மையை பொட்டுப்போட்டுன்னு ஒரு உடச்சிட்டாரு நானே சாக்காட்டேன் இந்த கூட பகிர்க்கமாக ஒத்துக்கிறாரே அப்படின்ட்டு நம்ம தேவானி மடம் வந்து இது வரைக்கும் ஒரு சாஃப்டாக பார்த்துருக்கோம் ஆக்ஷன் ஹீரோனுக்கு இப்போதான் தெரியுது எனக்கு பூவாக நினைச்சோம் புயல்னு இப்போ தெரியுது அவரே சொன்னார் இங்கே புஷ்பம்னு நிற்கிறியே புஷ்பம் நிற்கிறியே அங்கே போய் உஷ்ணம் போல இருக்கு வீட்டில் அதனால் ராஜமோகன் அவர் வந்து இவ்வளவு தைரியமான ஒரு வீரத்தமிழன் நினச்சி ஒரு பாராட்டம் இன்னைக்கு அப்புறம் நான் வந்து இப்போ நேற்றே நான் எங்கள் சொந்த ஊருக்கு போக வேண்டியது ராம்கி நம்பி பிரபாகர் சார் இந்த படம் ஆளில் அஞ்சுக்கு இருக்குன்னு சொன்னாங்க நான் அப்போ இல்லைப்பா வேலை இருக்குதுப்பா அப்படின்னேன் அப்புறம் இயக்குநர் பற்றி சொன்னாங்க நான் சொன்னார்ல இவர் சொன்னதை விட அவங்க அதிகம் சொன்னாங்க அப்போ எவ்வளோ சிரிப்பாங்க இப்போ ஆ அதெல்லாம் கேட்டுகிட்டே அடா போகுது அடித்தடுத்து வரப்பில்லையே பேச மாட்டோம் இங்கே கீழே அஸ்திவாரம் பலமாக போட்டு அந்த அவருக்காத்தான் அவர் வந்து ஒரு ஒரு இயக்குனர் வந்து ஒரு அடித்தடத்துலேருந்து வந்து வரார் அப்புறம் அவர் ரொம்ப கெட்டு தான் இப்போ நான் வந்து காரில் பேக்கிங் கூட வந்துட்டேன் இந்த முடிச்சு நான் அவரை கிளம்பணும் நான் இன்னும் பதினொட்டுக்கு விட்டுருவாங்க ஏழு மணிக்கு போகிறேன் நினச்சேன் நான் அங்கே மணிக்கு போகணும் தெரிஞ்சு போச்சு ஒரு ராம்கு இவ்வளவு திறமை பசு தெரியுது நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம் என்னடா அது ஒரு இயக்க சங்கத்தில் ஆர் வித விட அதிகமாக ஒரு பேசுகிறாருன்னா இவர் தான் போல சொல்கிறாரு நாங்கள் என்னடா இப்படி ஒரு ஆறு திறமை நாள் உள்ள வச்சுட்டு இதை யூஸ் பண்ணாமல் இருக்கமேன்னு வச்சேன் முயற்சிக்கும் விடாமுயற்சிக்கும் என்ன வித்தியாசம் சொன்னார் இன்னும் கிளியரா சொல்லியிருக்கணும் முயற்சிக்கும் விடாமுயற்சிக்கும் என்ன வித்தியாசம்னா முயற்சி நம்ம பண்ணிட்டே இருப்போம் பண்ணிட்டே இருப்போம் ஒரு சமயத்தில் முயற்சி நம்மளை விடாது அதுதான் விடாமுயற்சி நம்ம பண்ணுறதுலாம் முயற்சி உதவி இயக்குநராக நம்ம வந்து கிளம்பி கிளம்பிவிடுவோம் நிறைய முயற்சி பண்ணிட்டே இருப்போம் நிறைய இயக்குநர் பார்ப்போம் நிறைய கம்யூனிட்டு பார்ப்போம் இதெல்லாம் முயற்சி அப்புறம் சரி சரி வரா போல இருக்குது ஊருக்கே போயிடலாம்னா ஊரில் எந்த மூத்தரை போகிறது என்ன போனேன் சினிமாவுக்கு வளங்க அப்போ தோல்வி முகத்தோடு போகக்கூடாதுங்கிறதுக்காக அந்த செஞ்ச முயற்சி நம்மளை இங்கேருந்து ஊருக்கு விடாது அதுதான் முயற்சி அந்த மாதிரி சில சில முயற்சி நம்ம விடாது அது மாதிரி இயக்குனர் உங்களை வந்து நீங்கள் ஆரம்பத்தில் முயற்சி பண்ணியிருப்பீங்க ஒரு கா காலகட்டத்தில் அந்த முயற்சி உங்களுக்கு விட்டுருக்காது அங்கேயே நீங்கள் இயக்குநரை வந்து நிற்கிறீங்க உட்கார உட்கார நீ பேச முடியல ரொம்ப ஆமாம் சார் நான் அப்படின்னா அய்யயோ கொத்தனார் சாதாரண விஷயம் இல்லை இப்போ ஒரு வீடு கட்டுறதுக்கு நல்ல கொத்தனார் முக்கியம் குடும்பம் நல்லா நல்லா இருக்கணும்னா ரெண்டு நார் முக்கியம் ஒன்று நாத்தனார் இன்னொரு கொழுந்தனார் நாத்தனார் சரின்னு வச்சுங்களேன் குடும்பம் போச்சு கொத்தனார் கொழுந்தனார் சரின்னு வச்சுங்களேன் குடும்பம் போச்சு அப்போ ஒரு குடும்பம் நல்லாயிருக்குனா நாத்தனார் நல்லா இருக்கணும் கொழுந்தனார் நல்லா இருக்கணும் கட்டடம் நல்லா இருக்கணும்னா கொத்தனார் நல்லா இருக்கணும் நல்ல கொத்தனார் நல்ல கொத்தனார் வரும்போது இங்கே சினிமா உட்காந்துருக்கார் கரெக்டாக புதிய கோஷம் சொன்ன மாதிரி எங்கே ஜன்னல் வைக்கணும் எங்கே நிலகாசம் வைக்கணும் எல்லாம் தெரியும் அது மாதிரி படத்தில் எங்கே சாங் வைக்கணும் எங்கே ஃபைட் வைக்கணும் எங்கே ஹீரோனையும் எடுத்து உதையணும் ஹீரோன் எப்படி விஜய் மாதிரி சோத்துல ஏரியாவில் அடிச்சிருக்காங்களா அது இல்லை அதையும் பண்ணிருக்கலாம் ஏன் குறை வச்சியே ஜம்ப்பு நடிச்சு அடிச்சு அது கொஞ்சம் தலையில் தொங்க விட்டுருக்கியே அதையும் பண்ணியிருந்தா இதுக்கப்புறம் அவங்க பேர் வேறு மாதிரி புரட்சி கலங்கி புரட்சி கலங்கி சுஷ்மிதா நம்ம இவர் இளையா சார் பேசும்போது நான் சின்ன வயசுலேருந்து அவர் சார் நான் என்னையே சொல்றாதீங்க அவரு சார் நான் சின்ன வயசுலேருந்து சஞ்சீவை பார்த்து ஏந்திருக்கேன் அப்படின்னா நான் சஞ்சீவ பார்த்தேன் பைக்கிருந்துச்சு இல்லை இவர் சின்ன வயசுனா அந்த உலகம் என்ன நினைக்கும் இப்போவும் சஞ்சீவ் சின்ன வயசு தான் நீங்களே நீங்கள் சின்ன வயசுனா அவர் என்னமோ விஜயா விஜயகுமார் விஜயகுமார் அவரு எப்படி தளபதி விஜய் அவர்கள் என்று இளமையோடு இருக்காரோ அது மாதிரி இவரும் நான் என்னைக்கு பார்த்தனும் இவருக்கு குறஞ்சிட்டே குறைஞ்சிட்டே வருது நான் காப்போ சாக்கேட்டேன் என்னடா அவர் பையனை நினச்சிக்கிருக்கேன் இப்போ ரொம்ப முடியலை டயரக்ட் பையனை அறியப்படுத்தினார் நான் பஸ் தம்பி நினச்சிக்கிறக்கேன் அப்புறம் பையன்ங்கிறாரு அஸ்தவர் அங்கே சாங்கை போட்டுக்கார் கல்யாணம் பண்ண உடனே இந்த ரிலீஸ் பண்ணிடுவோம் இது லேட் பண்ணக்கூடாது ஏன்னா இளமையிலிருந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது நம்ம நிறைய உதவி இயக்குநர்கள் நிறைய இயக்குநர்லாம் இளமை வேஸ்ட் பண்ணிடுறோம் இலக்கக்கூடாது இழப்பு இளமை தான் அது இங்கே சினிமாவோட நிறைய டெஸ்ட் பண்ணிடும் வீரத்தமிழச்சி இன்னொன்று வீரத்தமிழ் அப்போ வீரத்தமிழன்னு சொல்லிட்டான் ராஜகுமாரனை வீர தமிழச்சி யாருன்னா இது அடிக்கிறது உதைக்கிறத விட ஒரு புருஷன் கஷ்டப்படும் போது பக்கவள மருந்து அவங்களுக்கு எந்த குறைகளும் பார்த்துக்குறாங்கள அவங்களும் வீரத்தமிழச்சி அப்படி பார்த்தா நம்ம இயக்குநர் இந்த மனைவி அவன் கரெக்டாக ஃபஸ்ட் அவன் நம்ம சொல்கிறேன் அவன் சொன்னாங்க பேச விட்டு பேசியா இங்கே மனைவியை ஓ பேச விட்டு பேசியா என் பையனை படிக்க வச்சேன் பேச விட்டு பேசியா இந்த மேடையிலேயே கரெக்டாக பேசணுமா அவங்க தான் மேடை நாகரிகம் சப நாகரிகம் என்ன மேடை எப்படி பேசணும் திருவள்ளுவர் மாதிரி ரெண்டே வரியில யோ பேச விட்டு பேசியா இவர் வீட்டில் அவங்க சொல்கிற கேப்பர் ஓல இருக்கு இங்கேயாவது கேட்காம இருப்போம் என்ன அப்போ இங்கே இங்கே நாங்கள் நீங்கள் திருமணம் இருக்க முடியல அந்த தைரியம் வந்துச்சு வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்கல்ல ராஜகுமார் மறுபடியும் இருக்கலாம் சொல்ல முடியாது அதனால் இங்கே நீ காதில் வாங்கலை ஆ சார் இன்றைக்கி சார் கச்சேரி வீட்டில் இருக்கு நீங்கள் வீட்டில் ஒரு விஜயகாந்த் எப்படி லேடி விஜயகாந்தோ இன்னைக்கு வீட்டில் உங்கள் ஒய்ஃப் தான் இன்றைக்கி லேட் விஜயகாந்த் அடிக்கடி அடியை பாருங்க அன்றைக்கி நாளைக்கு நீங்கள் அங்கே போகணும் சம்மதிட்டேன் தலைவா நீ காப்பாற்று தலைவா என்ன நாளைக்கு போய் இன்னைக்கு மன்றாடி அவர் ஆசிரியர் நாளைக்கு தேவை உங்களுக்கு அவர் வீர வீர தமிழச்சி நான் டைட்டில் நான் சில டைட்டில் கேட்கும்போது தான் எப்படி எத்தனை நாள் அந்த டைட்டில் விட்டு வச்சாங்கன்னு வரும் இந்த டைட்டில் மாதிரி இது வரைக்கும் வெள்ளையா வெள்ளையான்ட்டு அது மாதிரி வீரத்தமிழச்சுனோன்னே எப்படி இதை விட்டு வச்சாங்க அப்படின்ட்டு நம்ம வந்து வீரத்தமிழச்சி அப்படிங்கும்போது நிறைய நம்ம பாட பொறுத்த நிறைய நம்மளை ஏமாற்றிருக்காங்க ஃபஸ்ட்டுலாம் நம்ம தமிழ்நாட்டில் தான் நிறைய தமிழச்சிகள் வீரமங்கை வேளுநாச்சி யார் தமிழச்சி வீரத்தமிழச்சி நம்ம ஆரம்ப காலத்தில் பாடபுறது படிக்கும்போதெல்லாம் அப்படி வீரமங்கைனாலே ஞானிசிலணின்ட்டுருவாங்க அவங்களும் வீர மங்கை தான் ஆனால் நம்ம வே வேலுணர் சொன்னதை விட அங்கே அது அதிகம் படிச்சிட்டோம் ஆனால் இங்கே நிறைய வீரத்தமிழச்சிகள் இந்த காலகட்டத்துக்கு சரியான படம் இந்த வீர தமிழ்ச்சி நான் நான் வந்து நம்மளே ஆக்ஷன் எடுத்தால்தான் தான் ஆனால் ஏன் படத்துக்குமே அந்த கை விழுகாது தலை தனியாக விழுகாது ரத்தம் தெரிக்காது மேக்ஸிமம் இல்லாமல் தான் எடுப்பேன் நம்ம ஆக்ஷன் டைரக்டரே படத்தில் ரத்தம் தெரிக்க வந்தால் என்னடா வன்முறை அதிகமாக இருக்கோ ஒரு மாதிரி இருக்கும் ஆனால் இந்த படத்தில் அந்த லேடி விஜயகாந்த் அவர்கள் கத்திய வச்சு கஷ்டப்பட்டுற குத்துகிற மாதிரி சக்கு சக்கு சக்குன்னு அவங்க டக விட்டுவாங்க குத்து தண்ணி பட்டு அவங்க தெரிக்குது ஆனால் என்னென்னா வன்முறையாக தெரியல இன்னும் நாள் குத்து குத்து தோணுது ஏன்னா அந்தளவுக்கு நாடு இன்றைக்கி நாசமாக போயிருக்கு பாலியல் வன்கொடுமை சிறுமியில் கற்பழிக்கிறது மாணவியில் கற்பழிக்கிறது கல்லூரி மாணவியில் கற்பழிக்கிறது எத்தனை நியூஸ் வீரத்தமிழர்ச்சிங்கிறது அடிக்கிறதோ உதைக்கிறதோ ஒருத்தனை அறையிறதோ ஒருத்தனை செருப்பால் அடிக்கிறதோ இது இல்லை தமிழச்சி யாருன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு மாணவியை ஒரு ஒரு மிருகம் சிரச்சிருச்சு அதை வெளியே சொன்னால் நமக்கு அசிங்கம் மேம் போயிருமே வெளியே சொன்னா நம்ம வாழ்க்கை கட்டுப்போமேன்னு நினைக்காம சமூகத்தில் துணிஞ்சு சொன்னா பாருங்க அவதாங்க வீரத்தமிழச்சு அவதான் பொள்ளாச்சியில் கதரை கதற கற்பிச்சாங்க ஒரு பொண்ணு காதல்னு சொன்னாலும் நம்பி போனார்ல அங்கே ஃப்ரெண்ட்லாம் சேர்ந்து கத கற்படிச்சு சின்னம் ஆகிட்டாங்களே அந்த அந்த வாய்ஸ் அண்ணா விட்டுருங்க விட்டு அவ்வளோ செதைஞ்சு போயும் அந்த பொண்ணு வெளியே வந்து அவங்க யார் யாருன்னு தோலை உரிச்சதுல அவதான் சீர தமிழ்ச்சி இங்கே தூ சண்டை துப்பாக்கி சுடுறது கராத்து பொண்ணு கராத்து தெரியும் இதெல்லாம் வீரம் இல்லை அது வீரம் உடல் இல்லை இங்கே இருக்கணும் மனசு இருக்கணும் வீரம் இந்த படத்தில் தான் பார்த்தேன் வீர தமிழிச்சுன்னு யார் ஓத்த என்னை தொட்டானா வெட்டு உங்கக்கா விட்டு ஐயோ வெளியே சொன்னா நான் வாழ்க்கை விரும்புவோம் நாளைக்கு கல்யாணம் ஆகாதோ எவனு கட்டிக்க மாட்டானோ கட்டினா கட்டுக்காட போகிறான் தொட்டுறோம் வெட்டியா நாய் அவன் வீரத்தை முடிச்சி நமக்கு தெரிஞ்சு பல பாலியல் வன்கொண்டுகள் அதில் வெளியில் திரிகிறது பத்துன்னா வெளியில் தெரியாது ஆயிரமுங்க பயந்து போய் வெளியே சொன்ன தெரியும் சொல்லல தெரியும் அப்ப சொல்லாது எத்தனை இருக்கும் வெளியே சொல்லி அந்த நாயு தண்டனை வாங்கி கொடுத்த அத்தனை பேரும் வீர தமிழர்கள் அநியாயத்துக்கு எதிராக வெகுண்டு அதர்மத்துக்கு எதிராக வெகுண்டு அதை தான் இந்த வீர தமிழச்சி சுரேஷ் பாரதி அந்த பாரதி எப்படி உங்ககிட்ட தகுதியோடு ஒட்டியிருக்கார் பேர் பாரதினாலே புரட்சி தான் பாரதினாலே புதுமை பெண்ணுக்குன்னு வார்த்தையை ஃபேமஸ் ஆக்குனவரே பாரதி தான் சொன்னாங்களே தலைவர் சொன்னார்கள பாரதி ராஜா அவர்கள் புதுமை பெண்ணு படம் எடுத்தார் அங்கே பாரதி ராஜா அங்கே பாரதி இருந்தார் அதனால் ஒரு புதுமை பெண்ணு படத்தில் இருக்க முடிஞ்சு இங்கே சுரேஷ் பாரதி உங்கள் பேரில் பாரதி இருக்குது அதனால் இப்படி ஒரு புதுமையான கதையை இங்கே எடுக்க முடிஞ்சது இயக்குனர் சுரேஷ் பாரதி எங்கேயோ வேலை கற்றுக்கலன்னாரு ஷூட்டிங் கூட பார்க்கலன்னாரு நல்ல வேலை எல்லாம் ஷூட்டிங் பார்த்துறாதியே நீங்கள் ஷூட்டிங் எப்போ பார்க்கணுமா அப்போது பாக்கியராஜ் படத்தை பார்க்கணும் பாரராஜ படம் பாரராஜராஜா படம் பாலுமந்திரா படம் பார்த்திவன் சார் படம் மகேந்திர சார் படம் இப்படி படங்களை பார்த்து ஷூட்டிங் நீ ஷூட்டிங் பார்க்குறது அப்போ பார்க்கணும் இப்போ கஞ்சா கஞ்சாக்கடுத்து எப்படி ஆ கற்பழிக்கிறது எப்படி கற்பழிக்கிறவங்க நியாயப்படுத்துவோம் நீங்கள் தப்புன்னு சொன்னிங்கல்ல ஆ கற்பழி நாலு மணி ஏமாத்து சந்தனமரம் கிடத்தது எப்படி செம்மரம் கிடத்துது எப்படி இந்த ஷூட்டிங் பார்க்கறது அதை மாதிரி படத்துல இருந்து ஷூட்டிங் வருவாங்க வாங்க நல்ல படம் எடுக்கிறந்தா இப்போ நீங்கள் உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் விஜயகாந்த் படத்தை பாருங்கள் பழைய ரஜினி பழைய பழைய ரஜினி சார் படத்தை பாருங்கள் பழைய கமல் சார் படத்தை பாருங்கள் இது மாதிரி நிறையா எல்லாம் பழைய தான் பார்க்கணும் பூசை பாத்திரம் அது எதுவுமே ஆமாம் அது மாதிரி நீங்கள் நல்ல படைப்புக்கு நீங்கள் தொழில் கற்றுக்கணும் அவசியம் இல்லை நல்ல படைப்பை கொடுக்கணும் எண்ணம் இருந்தால் போதும் அந்த எண்ணம் உங்கள்கிட்ட இருக்குது இன்னொன்னே நீங்கள் உங்கள்கிட்ட பேசும்போது நம்பிக்கை வெளிப்படுது ஒரு நீங்கள் பேச பேச எனக்கு டிஆர் பேசுகிற மாதிரி பேசுகிற என்ன டி உங்களுக்கு உடம்புக்குள்ள இப்போ நீங்கள் சொல்கிறீங்க விஜயகாந்திருக்காருன்னு எங்களுக்கு டிஆர் தான் இருந்துச்சு நான் ஜெய் பண்ணுறேன் அப்படியா அதனால் உங்களுக்குள்ள விஜயகாந்த் இருக்கார் டிஆர் இருக்கார் என்ன நல்ல ஒரு படைப்பு கொடுக்குங்கிற ஆர்வம் இருக்குது அதனால் கொத்தனார் வந்து அஸ்திவாரத்தை ஸ்ட்ராங்காக போட்டிருக்காரு என்ன அஸ் அதனால் இந்த அஸ்திவாரம் பல பில்டிங்கை தாங்கும் எத்தனை அடுக்கு மாட்டேங்காலும் தாங்கும் இது வந்து முதல் அடுக்கு வீரத்தமிழச்சு இன்னும் பல அடுக்கு உங்கள் கட்டிடத்தில் மேலே எழுதணும் இந்த படத்தின் மூலயமா நீங்கள் சிறந்த இயக்குநராகவும் இதில் பணியாற்றிய டெக்னிக்ஸில் நல்ல பெரிய டெக்னாக வளரணும் நடிகர்கள் சஞ்சீவ் சார் ஆமாம் இங்கே வீரம்ங்கிறது இன்னொன்று சுரேன் சிறேன் ஒரு ஹீரோன் ஊருன்ற படத்தில் இது முக்கியத்துவம் ஹீரோயின் இதுதான் தெரிஞ்சும் ஹீரோ நடிச்சாங்கன்னா அது ஒரு வீரம் சார் ஏன்னா அதுக்கு ஒரு மனசு வேணும் இது ஹீரோன்ஸ் இதில் நம்மளுக்கு என்ன வேலை இருக்குது அப்படின்னா அதுதான் நம்ம வேலை சமூகம் நல்ல நல்ல விஷயம் சொல்லும்போது நம்ம அதுக்கு சப்போர்ட் பண்ணோம் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் சஞ்சீவ் சார் வந்து ஒரு ஹீரோவாக போகல நல்ல ஒரு ஆதரவாளர் ஒரு நல்ல சப்போர்ட்டர் நான் நான் பார்க்குறேன் உண்மையில் இந்த படத்தை நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணது எந்த அளவுக்கு விஜய்க்கு சப்போர்ட்டாக இருக்கோ அது மாதிரி இந்த படத்துக்கு நீங்கள் சப்போர்ட்டாக இருக்கு இந்த நேரத்தில் விஜய் சார் இருக்குது விஜய் சார் இன்னைக்கு அரசு தலைவராக இருக்கலாம் ஆனால் எங்கள் சினிமா குடும்பத்தை சேர்ந்தவர் அவருக்கு ஒரு சோதனை வரும்பொழுது இந்த நேரத்தில் நாங்கள் அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கணும் ஒரு விபத்து நடந்துருச்சு அது எப்படி வேணா இருக்கலாம் ஆனால் இந்த நேரத்தில் அளவுக்கு மனசு உடஞ்சிருக்கும்னு எங்களுக்கு தெரியும் நாங்களாம் கூட பழகிடுவோம் எனக்கு தெரியும் சஞ்சீவ் சாருக்கு தெரியும் எவ்வளோ உடஞ்சி தெரியும் அதனால் இந்த நேரத்தில் உண்மையிலே அந்த இறந்து நாற்பத்தொரு பேர் ஆத்மா சாந்தி அடையணும் அவங்க குடும்பத்துக்கு விஜய் சார் கண்டிப்பாக சப்போர்ட்டாக இருப்பார் நீங்கள் கவர்மெண்ட் சப்போர்ட்டாக இருக்குது எல்லாருமே இன்றைக்கி ஆறுதலாக இருக்காங்க முன்னாடி ஆறுதலாக இருக்கிறது உங்களுக்கு இப்போ ஆறுதல் பரிசு மாதிரி போச்சு ஒரு அமௌண்ட்லாம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க அது மட்டும் பார்த்தா அது இருக்கணும் இந்த நேரத்தில் விஜய் சார் எல்லாரும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருப்போம் இந்த படம் வெட்டி அடைய மிகப்பெரிய வெட்டியடைய அடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்